இது வந்து ஆயுத பூஜை மினி விலாக் தான். இந்த வீடியோவில் என்ன இருக்க போகுதுன்னா, what I eat in a day. அப்புறம் வந்து எனக்கு எங்கள் வீட்டில் எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்காங்கங்கிறத நான் குட்டி குட்டியாக ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து மார்னிங் எழுந்த உடனே உளுத்தங்கஞ்சி தான். ஏன்னா ரொம்ப நாள் ஆகுதுன்னு அம்மா உளுத்தங்கஞ்சி வச்சு கொடுத்தாங்க. அதுவே மேக்ஸிமம் வயிறு ஃபில்லிங்காக தான் இருக்கும். பெருசாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எதுவும் தேவைப்படாது. அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து அக்கா நேற்றே மெனு சொல்லிட்டா, இந்த வெரைட்டி ரைஸ் மெயினாக பருப்பு பாயசம் வேணும்னு சொல்லியிருந்தா. ஸோ புளி சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், அப்புறம் கொஞ்சம் பலகாரம் மட்டும் கடையில் வாங்கி வந்திருந்தாங்க. அதை வச்சு சாப்பிட்டுட்டோம். பருப்பு பாயாசத்தோடு வச்சு சாப்பிட்டு சூப்பராக இருந்தது. லஞ்சு செம்ம டேஸ்டியாக முடிஞ்சது. அப்புறம் ஈவினிங்காக அம்மா அக்காவெல்லாம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த பக்கத்தில் வந்து கொய்யா மரம் இருக்குது. எல்லா காய்கறியும் வச்சுருப்பாங்க அம்மா, நீட்டாக வச்சுருப்பாங்க. இந்த தோட்டம் வச்சுருக்கிறது மட்டும் இல்லாமல் நீட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். க்ளீனாக இருக்கும். அங்கே போய் கொய்யாப்பழம்லாம் பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்ப குட்டி குட்டி கொய்யா தான் அது. அந்த குட்டி சைஸ்லேயே நல்லா சூப்பராக பழுத்துட்டு செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதனால் அதை பறித்து கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு இருந்துட்டு அப்புறம் நைட் டின்னருக்கு வந்து நான் அம்மா வந்து அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கங்கிறதுனால பெருசாக புரட்டாசியெல்லாம் கடைப்பிடிக்கல. நான் மட்டும்தான் ஸ்டார்டிங்லேயே யோசித்து வச்சுருந்தேன். சரி, புரட்டாசிலேருந்தே சஷ்டி விரதம் வரைக்கும் நம்ம விரதம் இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மைண்ட் ஃபிக்ஸ் ஆகிட்டேன். அதனால நான் நான்வெஜ் இது நாள் வரைக்கும் தொடவே கிடையாது. அதனால அம்மாவும் அக்கா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் சாப்பிடவே இல்லைங்கிறதுனால நைட் டின்னருக்கு வந்து தம்பி போய் கோபி ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்திருந்தான். ஒரு பியூர் வெஜ்ஜு ஹோட்டலில் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது டேஸ்ட் நல்லா இருந்தது. என்ன கலர் கொஞ்சம் அதிகமாக போட்டாங்க, உப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. என்னென்னா இப்போ நான் அங்கே இருந்தேன்னா நானே கொஞ்சம் கஷ்டப்பட்டு பிடிச்சி பிடிச்சி ஸ்டார்டிங்லலாம் இந்த லென்த்தி வீடியோ எடுக்கிறப்ப பெரிய அந்த லைட் ஸ்டாண்டை வச்சு அதெல்லாம் பண்ணி எடுத்துகிட்ருப்பேன். இப்போ இங் அதுக்கப்புறம் வந்து அது கொஞ்சம் வீடெல்லாம் ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் அது எனக்கு ஹேண்டில் பண்ண அவ்வளோவா வரல. இப்போதைக்கு நமக்கு வியூஸ்லாம் வர வரைக்கும் கொஞ்சம் கையிலே ஹேண்டில் பண்ணிக்கலாம், சின்ன சின்ன மினி விலாக் மட்டும் போடலாம் அப்படின்ற மாதிரி நான் யோசித்து போட்டுட்ருக்கேன். இங்கே வீட்டுக்கு வந்ததுலேருந்து அக்கா தங்கச்சியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ரெண்டு நாள் வீடியோ போடலன்னா ஏன் இன்றைக்கி வீடியோ போடலையான்ற மாதிரி கேட்பாங்க. நான் மதியம் லஞ்சுக்கு கூட இந்த பிளேட் எடுத்து நானே காமிச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அம்மா உடனே ஓடி வந்து கொடு நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ரொட்டேட் பண்ணி காமிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சப்போர்ட்டிவ் பார்க்குறப்போ நான் ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறேன்னா அதுக்கான சப்போர்ட்டை அவங்க கொடுக்குறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்புறம் இந்த டைம் வீடியோ எடுக்கிறதுக்குலாம் எங்கள் அக்கா இவங்களே எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க.